Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்தி வந்து அந்த ரவுடி வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பிடிச்சிட்டாங்க. மரியாதையாக சொல்கிறா அப்படின்னு சொன்னோன்னே சொல்லியான அவங்க மனைவியும் வந்து கேட்குறாங்க. உடனே எல்லா உண்மையும் சொல்கிறதுக்காக அந்த குடோனுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க காரில். கார்த்தி கண்டுபிடிச்சிடலாம், இவன் பொய் சொன்னான்னா அதுக்கப்புறமேட்டு இவனுக்கு மிகப்பெரிய பிரச்சனை கொடுத்துடலாங்கிற மாதிரி சரவணன் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம அபிராமி அம்மா, ஏன்பா எதுக்காகப்பா என்னை தூக்குனீங்க, யார் தூக்க சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா வந்து அந்த ரவுடிக்கிட்ட வந்து கேட்குறப்ப அவங்களுக்கு என்ன சொல்லணும் ஏது சொல்லணும்னு தெரியல. இதெல்லாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் என்கிட்ட சொன்னால் கூட நான் எந்த விளக்கமும் கொடுக்க மாட்டேன். ஏன்பா கை கால்லாம் ரொம்ப வந்து மரத்து போகுதுப்பா, உன் பவருக்கு நான் என்ன இங்கேருந்து தப்பிச்சு ஓடவா முடியும்? அப்படியே ஓடினாலும் நீங்கள் பிடிச்சிட மாட்டீங்களா? எதுக்குப்பா வந்து கயிறுலாம் கட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம அபிராமிம்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் தேவையெல்லாம் பேசுகிறதெல்லாம் வச்சுக்காதீங்க. சாப்பிட்றப்ப மட்டும்தான் கயிறை வந்து அவுக்க சொல்லியிருக்காங்க அண்ணன், அது வரைக்கும் என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, அவ்வளோதான். உன்னை பார்த்தா நல்ல தம்பி மாதிரி தான்ப்பா தெரியுது, குடிக்க தண்ணி எடுத்துகிட்டு வரியா? சரிம்மா எடுத்துகிட்டு வரேங்கிற மாதிரி சொன்னேன். என்னப்பா சாப்பிடும்போது மட்டும்தான் வந்து கயிறை அவுத்து விடுவியா, குடிக்க தண்ணி கேட்டால் கயிறை வந்து அவுத்து விட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சரி இவ்வளோ கேட்குறாங்க அவுத்து விடுவோன்னு சொல்லி அந்த இடத்துல எல்லா கையையும் காலு கயிறு எல்லாத்தையும் அவுத்து விட்றாங்க. அந்த இடத்துல அந்த ரவுடி தண்ணி எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லி போகிறாங்க. அதுக்குள்ளே அங்கேருந்து தப்பிச்சு போய் ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. கையில் கட்டையும் வச்சுருக்காங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. அப்போன்னு பார்த்து அந்த ரவுடி வந்து அச்சச்சோ நம்மளை ஏமாற்றிட்டாளா அப்படின்னு சொல்லும்போது தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வரப்போ மூடி வந்து போடாமல் தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அபிராமி அம்மா தப்பிச்சிட்டாங்கிற இன்ஃபர்மேஷன் அந்த ரவுடிக்கு தெரிஞ்சோன்னே உடனே அந்த பாட்டில் வந்து கீழே வந்து போட்டுட்டாங்க. சேரும் வந்து அபிராமி அம்மா வந்து ஏஞ்சி போகும்போது அப்படியே ஒரு ரெண்டு மூணு சேர் வந்து அப்படியே தள்ளி விட்டு அந்த இடமே வந்து ஒரு யாரோ ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டது தெள்ள தெளிவாக வந்து தெரிகிற மாதிரி அதை வந்து செட் பண்ணியிருந்தாங்க. அபிராமி அம்மா வந்து பயந்து போய் ஒரு இடத்துல கட்டையோட ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த ரவுடி எல்லா இடத்தையும் தேடுறப்ப, வாடா என்கிட்ட வந்தனா வசமாக வந்து சிக்கனேன், இன்றைக்கி நான் யாருன்னு காட்டுறேன், தண்ணியை கேட்டால் ஓவராக தத்துவமாக பேசுகிற, என்னை யாரா கடத்த சொன்னது, கேட்டால் யார் என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டியான்னு சொல்லி அந்த இடத்துல உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கப்ப அந்த ரவுடி கரெக்டாக வரப்ப டிஷும் டிஷும்னு அடித்து கட்டையால் செமையாக வந்து அடிச்சிடுறாங்க. உடனே வந்து பின்பக்கம் கதவு வந்து திறந்துருக்கு. அது வழியாக நம்ம அபிராமி அம்மா குடு குடுன்னு ஓடி போகிறாங்க. அந்த இடத்துல அப்படியே வந்து எஸ்கேப் ஆகுறாங்க. எங்கே போகிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் எங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காங்க மூச்சை பிடிச்சிட்டு. ஒரு பக்கம் அந்த ரவுடி வந்து ஏஞ்சி போய், அண்ணே அவங்க தப்பிச்சிட்டாங்கண்ணே. எப்படா தப்பிக்க முடியும், அந்த அம்மா கயிறை தான் வந்து கையும் காலு எல்லாமே கயிறை வச்சு கட்டி போட்டிருந்தோமே, ஆனால் தண்ணி வேணும்னு சொன்னாங்க, அதனால தான் அவுத்து விட்டேன். ஏன்டா இப்படி லூசு பயல்களாக என் கூட இருக்கீங்க, இப்போ அந்த அம்மா மட்டும் தப்பிச்சு போய் நம்மளை ஏதாவது மாட்டி விட்டாச்சுன்னா என்னடா பண்ணுவோம், ஏன்டா தேவையில்லாமல் வந்து மல்லு கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி வாடா இங்கேருந்து தப்பிச்சு போயிருக்க முடியாதுன்னு சொல்லி அதே மாதிரி பின்பக்கம் இருக்க கதவு வழியாக தான் வந்து ரவுடியும் போய் தேடிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு வீடு மாதிரி இருக்குது. அந்த வீட்டுக்கு சந்தில் ஒரு கேப் இருக்குது. அந்த சந்துக்குள்ளே போய் நிற்கிறாங்க. அந்த ரவுடிங்க வர்றது இருந்து தெரிஞ்சோன்னே அப்படியே அந்த சந்துக்குள்ளே பார்க்குறப்ப தெரியும். அதனால் பின்பக்கம் போயிடுவோன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு பின்பக்கமாக மறைஞ்சு நிற்கிறாங்க. ஒரு பக்கம் கரெக்டாக அந்த சந்துக்கு நேராக வந்து நிற்கிறாங்க அந்த ரவுடிங்களாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப அபிராமி வந்து தலையை வச்சு எட்டி பார்க்குறாங்க. இன்னும் இவங்க இங்கே தான் இருக்காங்களான்னு. அந்த ரவுடி கரெக்டாக திரும்பும்போது அபிராமி அம்மா மறைஞ்சிடுறாங்க. சுத்தமாக வந்து தெரியல. என்னடா ஆச்சு, எங்கடா தப்பிச்சு போயிருப்பா, என்னால் புரிஞ்சிக்கவே முடியலன்னு சொல்லி அந்த ரவுடி உச்சக்கட்ட கோவத்தில் வந்திருக்காங்க. இப்படி தான் போயிருப்பான்னு சொல்லி ஸ்ட்ரைட்டாக வந்து போயிட்டு ஒரு கார் இருக்குது. கார்லேருந்து லெஃப்ட்டை வந்து கட் பண்ணிட்டு அந்த ரவுடிங்க மட்டும் குடுகுடுன்னு போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் போகிறாங்களான்னு சொல்லி ரவுடி வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஒரு டேரக்ஷனில் நோக்கி வந்தாங்களே அந்த குடோன்லேருந்து அந்த டேரக்ஷனை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா ரவுடி வந்து இங்கே அங்கேயும் தேடுறாங்க. எங்கடா அந்த பொம்பளை என்ன இவ்வளோ வேகமாவா ஓடி இருப்பா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே, இங்கே வேற ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குடா, யாரோ உதவி பண்ணாங்களா, இல்லை எந்த வீட்டுக்குள்ளேயா போய் ஒளிஞ்சிக்கிட்டாளா அப்படின்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட பரபரப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சீனில் ஒரு பக்கம் கார்த்தியும் அந்த ரவுடி போலீஸ் சரவணன் எல்லாரும் வந்து அந்த லொக்கேஷனுக்கு வந்து வந்துட்டாங்க. சார் இங்கே தான் நம்ம ஆல்ரெடி வந்திருந்தோமே, தேடி இருந்தோமே, அப்புறம் இங்கே இருக்காங்கன்னா? டேய் பொய் சொல்கிறியா சார், நீங்கள் வந்தப்போ இங்கே தான் சார் இருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே நம்ம இங்கே வந்ததெல்லாம் தெரிஞ்சிருக்கு, சரி இங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லி அந்த லொக்கேஷன் வந்து காட்ட வந்து போகிறாங்க. பார்த்தா சேர் வந்து கீழே உளுந்தது பாதி உழுவாத பாதிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நிற்கிது. ரெண்டு கால் மட்டும் தரையில் இருக்குது, ரெண்டு கால் வந்து தூக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் கயர்லாம் வந்து கண்ணாப்புனா நவுத்து தூக்கி எறிஞ்சிருக்கு. தண்ணி பாட்டில் கீழே விழுந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஏய் லொக்கேஷன் எதுவும் மாற்றுறீங்களான்னு சும்மா வந்து கேட்குறாங்க சரவணன் அந்த இடத்துல. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அது மாதிரி திட்டம் போட்டாங்களான்னு தெரில, நான் இருந்த வரைக்கும் இந்த லொக்கேஷனில் தான் இருந்தாங்க. கார்த்திக் இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு அபிராமி அம்மா இங்கேருந்து கஷ்டப்பட்டு மல்லு கட்டி தப்பிச்சிருக்காங்கன்னு தான் தெரியுது. ரொம்ப தூரம் ஓடி இருக்க மாட்டாங்க, திருப்பி அந்த ரவுடிங்க வந்து இந்த டைரக்ஷன் நோக்கி தான் வருவாங்க, அதனால் நம்ம பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் சொல்லி அப்படியே வந்து கார்த்தியும் நம்ம சரவணனும் அப்படியே தேடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அபிராமி அம்மா வந்து யதார்த்தமாக ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க. வரப்போ அந்த ரவுடி பின்னாடி பார்க்குறாங்களா பார்க்குறாங்களான்னு சொல்லும்போது கரெக்டாக ஒரு வண்டியில் வந்து இடிச்சிடுறாங்க. இடித்ததுனால கீழே விழுந்துடுறாங்க. பெரிய வண்டியில் வந்து மோதி இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மயங்கி கீழே வந்தோன்னே மக்கள் வந்து கூட்டம் வந்து கூடிருச்சு. ஒரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது ஃபோன் எடுக்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை மேடம் இங்கே ஒரு பிரச்சனையாயிடுச்சு. நினச்சேன் என்னடா இவ்வளோ தூரம் சுமூகமாக போகுதே, ஏதாவது பிரச்சனை வரலான்னா எப்படி, என்ன பிரச்சனை பண்ணி வச்சிங்க? அபிராமி அம்மா எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஓ அவ்வளோ பெரிய நல்ல காரியம் பண்ணியிருக்கியா, ஓகே ஓகே, அப்போ நான் ஏன் பொழப்புக்கும் ஆப்பு வச்சுட்டேன்னு சொல்லு. அப்படியெல்லாம் இல்லைம்மா, அவங்க எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சி அவங்கள அமுச்சு வச்சிடுறேன், எனக்கு தெரியாது, சீக்கிரம் செய் அப்படின்னு சொன்னோன்னே பக்கத்தில் வந்து ரியா இருக்காங்க. என்ன ஆச்சு, இது மாதிரி அபிராமி அம்மா வந்து தப்பிச்சிட்டாங்களா? அச்சச்சோ நீ கூட தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் நான் எப்படிப்பா தப்பிக்க வாய்ப்பு இருக்குது, சுத்தமாக இல்லையே, என்னை மன்னிக்க கூட மாட்டாங்க, அடித்து வீட்டை விட்டு துரத்துவாங்க. ஆனந்துக்கு இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா உன்னையா வந்து நான் கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி என்னை வந்து துரத்தி விட்டாருன்னா இதெல்லாம் எனக்கு தேவையா?
இது ஏன் பிரச்சனை, நான் எப்படி சமாளிக்க எனக்கு நல்லாவே தெரியும், நீ தேவையெல்லாம் மாட்டிக்காதங்கிற மாதிரி தான் ஐஸ்வர்யா வந்து ரியாட்டை வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. ரொம்ப சோகமாக இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரியா. அப்பன்னு பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் ஏமா உயிர் இருக்கா அப்படின்னு சொல்லி ஆட்டோ டிரைவர் கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்குப்பா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னோன்னே கேஷுவலாக வந்து தூக்கி வச்சுட்டு ஒரு அம்மா மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே என்னம்மா கூட்டம் அப்படின்னு சொல்லி அந்த ரவுடி வந்து கேட்குறாங்க அந்த அம்மாட்ட. யாரோ ஒரு அம்மா அடிபட்டு போயிட்டாங்க, இந்த ஃபோட்டோவான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் இவங்க தான், இருக்கட்டும் இந்த அம்மா ஃபோட்டோ எப்படி உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்னோட அம்மா தான், வீட்டிலேருந்து கோச்சிட்டு வந்துட்டாங்க, அதனால தான். சரிப்பா அந்த ஆட்டோ தான் சொன்னோன்னே ரவுடியும் அந்த இடத்துல அந்த மெயின் லீடும் அப்படியே அந்த ஆட்டோவை நோக்கி வேகமாக ஓடுறாங்க. ஆல்மோஸ்ட் ஆட்டோ வந்து துரத்தலாம்னு சொல்லி கிட்டக்க வந்துட்டாங்க. இருப்பினும் ரொம்ப நேரம் ஓடினனால அவங்களால சரியாக ஓட முடியல. ஸ்டாமினா வந்து டவுன் ஆனதுனால அப்படியே வந்து நின்றுட்டாங்க. என்னடா அது எஸ்கேப் ஆகிட்டா, இப்போ எந்த ஹாஸ்பிட்டல்னு தேடி கண்டுபிடிச்சி தூக்குறதெல்லாம் லேசப்பட்ட விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டம். ஐஸ்வர்யா மாட்டணும், நம்மளும் மாட்டணும், இந்த ஊரை விட்டு தப்பிச்சு போகிறத விட்டால் நமக்கு ஒரு ஆப்ஷன் இல்லைங்கிற மாதிரி அந்த ரவுடிங்கெல்லாம் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. கார்த்தியும் ஒரு பக்கம் எல்லா டேரக்ஷனும் வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க, எங்கேயுமே வந்து கிடைக்கல. ஒருவேளை கார்த்தி திருப்பி வந்து குடோனுக்கு வந்து போவோம், குடோனுக்கு போய் பார்த்தா அபிராமி அம்மா அவங்க கூட்டிகிட்டு வந்திருந்தாங்கன்னா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி குடோனுக்கு வந்து போயிட்டுருக்காங்க நம்ம கார்த்தியும் சரவணனும். ஒரு பக்கம் ரியா வந்து சோகமாக வந்து ஆனந்த் பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. நான் வேணா போயிடுறதா, நான் நிரந்தரமாக வந்து உன்னை விட்டு போயிடுறேன், அப்படி போனால் மட்டும்தான் உங்கள் அம்மாலேருந்து எல்லோரும் நிம்மதியாக இருப்பாங்க. ஏ ரியா, நீ வந்தனால பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு வேறு ஏதாவது தனிப்பட்ட முறையில் பிரச்சனையாயிருச்சு, இந்த குடும்பம் பிரிஞ்சிடணுன்னு, அதுக்கு எப்படி நீ சம்மந்தப்படுவ, உனக்கு இந்த பிரச்சனைக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா என்ன? அச்சச்சோ சம்மந்தம் இருக்கா என்னங்கிற மாதிரி கேட்குறாப்புலேயே நூறு சதவீதம் சம்மந்தம் இருக்கே. ஐஸ்வர்யா திட்டத்தை கேட்டுட்டு என்னெல்லாம் இந்த விஷயத்தெல்லாம் கோத்து விடாதீங்கன்னு சொல்லியிருந்தா பிரச்சனையே இல்லாமல் இருந்திருக்கும். இதெல்லாம் எனக்கு தேவையா, கரெக்டான யோசிக்க வேண்டிய இடத்துல யோசிக்காமல் விட்டனேங்கிற மாதிரி தான் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரியா. திருப்பியும் குடோனுக்கு வந்துடுறாங்க கார்த்தியும் சரவணனும். சுற்றி சுற்றி தேடுறாங்க குடோனில். என்ன கார்த்தி இங்கே வந்து ஏதாவது க்ளூ கிடைக்குன்னு பார்த்தா இங்கே வந்து எதுவும் க்ளூ கிடைக்கல. அப்போன்னு பார்த்து திருப்பி அந்த லொக்கேஷனுக்கு போகும்போது ஒரு லெட்டர் வந்து கிடைக்கிது. அந்த லெட்டரை எடுத்து பார்க்குறாங்க நம்ம கார்த்தியும் சரவணனும். இது மாதிரி எனக்கு இந்த மாதிரி பிரச்சனையாயிருச்சுன்னா முழுக்க முழுக்க காரணம் நான் தான் எழுதியிருக்கு, இது உண்மையிலேயே உங்கள் அம்மா எழுதின கையெழுத்தா? வாய்ப்பே இல்லை, வேறு யாரோ தான் எழுதியிருக்காங்கன்னா அந்த இடத்துல கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிட்றாப்புல. ரொம்பவே பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த எபிசோட். இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து கொண்டு வந்து சேர்க்குறாங்க. நம்ம அபிராமி அம்மாவை ட்ரீட்மெண்ட் வந்து பார்க்குறாங்க. உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னொன்னே அங்கே வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஏன் ஆட்டோ டிரைவர் யாருப்பா என்ன ஏது, ரோட்டில் இது மாதிரி மயங்கி விழுந்துருந்தாங்க, அதனால தான் கூட்டிகிட்டு வந்து சேர்த்தேன். அப்படியா, போலீஸில் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடு ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னோன்னா ரிசப்ஷன்லேருந்து போலீஸுக்கு வந்து தகவல் வந்து கொடுத்துட்றாங்க. அவங்க எல்லா ஸ்டேஷனுக்கும் இது மாதிரி இந்த லொக்கேஷனில் இந்த அம்மாவுக்கு அடிபட்டுருச்சுன்னு அவங்க வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உன் நம்பரும் உன் பே பேரும் எழுதி கொடுத்துட்டு போயா அப்படின்னு சொன்னோன்னே நம்பரும் பேரும் எழுதி கொடுத்துட்றாங்க. அந்த ஆட்டோ டிரைவர் வந்து எழுதி கொடுத்துட்டு அவங்க மட்டும் கிளம்புறாங்க. எப்பயாவது கூப்பிட்டா வந்துடணும் சரியா, ஃபோன்லாம் எடுக்காமலாம் இருக்கக்கூடாது. சரிப்பா சரிப்பா, ஃபோன்லாம் எடுக்காமலாம் இருக்க மாட்டேன், உதவி செய்ய தானமா நாங்கள்லாம் இருக்கோங்கிற மாதிரி ஆட்டோ டிரைவர் சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க.